தீர்மானிப்பார்கள். காஷ்மீர் மக்கள் நாங்கள் யாரோடு இருக்க போகிறோம்? தனியாக இருக்க போகிறோமா, அல்லது பாகிஸ்தானோடு போக போகிறோமா, அல்லது இந்திய ஒன்றியத்தோடு இணைய போறோமா என்பதை நாங்கள் தீர்மானித்துக் கொள்வோம் என்ற கருத்தை ஏற்றுக்கொண்ட பண்டித ஜவஹர்லால் நேரு, அதிலே மன்னர் கையெழுத்திட்டதற்கு பிறகு நமது படைகள், நமது ராணுவம் அங்கே சென்றது. அந்த கட்டத்தில் உள்ளே புகுந்து வந்த கலகக்காரர்களின் கூட்டம், அது புரட்சி கூட்டம் அல்ல, அந்த கூட்டத்திற்கு பாகிஸ்தான் ராணுவம் துணையாக வந்து நின்றது. நாம் வென்றோம். அதற்கு பிறகு உலக சமாதானத்தை நாடிய மனிதருள் மாணிக்கம் ஆசிய ஜோதி பண்டித ஜவஹர்லால் நேரு, இதோடு யுத்தத்தை நிறுத்திக் கொள்வோம் என்று சொல்லிவிட்டு அதற்கு பிறகு பொது வாக்கெடுப்பு நடத்துவோம். அந்த பொது வாக்கெடுப்பிலே அந்த மக்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதை ஏற்றுக்கொள்வோம் என்றுதான் நேரு உறுதிமொழி கொடுத்தார். நேரு இன்றைக்கு இல்லை. அருமைமகன் அவருக்கு பிரியதர்ஷினி இந்திரா இன்றைக்கு இல்லை. வல்லபாய் பட்டேலும் இல்லை. ஆனால் ஆர் எஸ் எஸ் கூட்டத்திற்கு வல்லபாய் பட்டேல் வக்காலத்து வாங்கினார். அதனுடைய விளைவாகத்தான் அவர்கள் அரசியல் சட்டத்தில் காஷ்மீர் தனித்தன்மையை பாதுகாக்கிற பிரிவை நீக்கிவிட்டார்கள். நானும் அன்றைக்கு பாராளுமன்றத்திலே இருந்தேன், ராஜ்யசபாவிலே இருந்தேன். கடுமையாக நான் போராடினேன். என்னை பேச விடுங்கள், என்னை பேச விடுங்கள் என்றேன். அமித்ஷா முன் வரிசையிலே உட்கார்ந்திருந்தார். நான் திராவிட இயக்கத்தினுடைய ஒரு புறம் முதுகு காட்டாத வீரன் என்பது அமித்ஷாவுக்கு நன்றாக தெரியும். ஏனெனில் நானும் என்னுடைய ஆருயிர் சகோதரர் இன்று நம்மோடு இல்லையே, அவருக்காக ரெண்டு நிமிடம் எழுந்து நின்றீர்களே, அந்த கணேசமூர்த்தியும் குஜராத் பவனத்துக்கு போனோம். குஜராத் பவனத்திலே பிரதமராக போகிற நரேந்திர மோடி இருக்கிறார். நான் உள்ளே நுழைந்தவுடன் அவருடைய செயலாளர் வந்து ஒரு முக்கியமான ஒரு டெலிகேஷனோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு ஐந்து நிமிடம் பொறுங்கள் என்று எனக்கு சொல்லிவிட்டு, என்ன காபி சாப்பிடுறீங்களா, டீ சாப்பிடுறீங்களா? எனக்கு ஒண்ணு வேண்டாம், வந்தார் நரேந்திர மோடி. வரும்போதே அமித்ஷாவை அழைத்துக் கொண்டு வந்தார். ரெண்டு பேரும் உட்கார்ந்தார்கள். எப்படி நீங்கள் ராஜபக்சேவை பதவியேற்பு விழாவுக்கு அழைக்கலாம்? எங்கள் மக்களை கொன்றவன், எங்கள் பெண்களை நாசப்படுத்தி மானபங்கம் செய்து கற்பழித்து தொண்ணூறாயிரம் விதவைகளை உருவாக்கியவன், இசை பிரியா போன்ற என் சகோதரிகளை கொடூரமான முறையிலே கற்பழித்துக் கொன்றவன், அந்த கொலைகார பயலை, கொலைகாரனை நீங்கள் அழைத்திருக்கிறீர்கள். இதை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வது? எந்த காரணத்தை முன்னிட்டும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நான் சொல்லிவிட்டு பிரதமரிடத்திலே பேசினேன். ஒரு பைசா நான் அரசியலிலே சம்பாதிக்கவில்லை, அதை முதலிலே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அமித்ஷா என்னை ஏற இறங்க பார்த்தார். ஒரு காசு, சல்லி காசு நான் சம்பாதித்ததில்லை. லட்சியங்களுக்காகவும் கொள்கைக்காகவும் வாழுகிற அண்ணாவினுடைய தம்பி நான் என்று சொல்லிவிட்டு முக்கால் மணி நேரம் பேசினேன் ஈழ பிரச்சனையை பற்றி. அப்படியே வைத்தகன் மாறாமல் அமித்ஷாவும் நரேந்திர மோடியும் சேர்ந்தே இருந்தார்கள். நரேந்திர மோடி கடைசியிலே சொன்னார், நீங்கள் சொன்னதனாலே இப்பொழுது இந்த டின்னரை நான் கேன்சல் செய்து விட்டேன். ராஜபக்சேவுக்கு கொடுக்க இருந்த டின்னர் விருந்தை நான் ரத்து செய்து விட்டேன். நான் சொன்னேன், டின்னரை ரத்து செய்து நாங்கள் அதிலே சமாதானம் ஆக முடியாது. அந்த கொலைகாரன் இந்த டெல்லி பட்டணத்துக்கு எப்படி வரலாம்? நாங்கள் கூட்டணியிலே இருக்கிறோம். அந்த முக்கால் மணி நேரத்திலே முதல் பத்து நிமிடம் கழித்து Arun Jaitley, Mister Vaiko, there is a necessity to make friendship with the neighboring countries என்றார். Mister Jaitley, keep quiet, I know you. உன்னை எனக்கு தெரியும், வாயை மூடிட்டு சும்மா இருந்தேன். அது பிறகு அந்த ஆள் வாயே திறக்கல, அவர் பக்கத்தில் உட்கார்ந்தார். அந்த காஷ்மீரத்தை இழப்பதற்கு காரணம் நரேந்திர மோடியின் கூட்டம். அவர்களுக்கு பெரும்பான்மை வந்தவுடனே செய்து விட்டார்கள், இன்னும் செய்வார்கள். அவர்கள் இந்த காமன் சிவில் கோட், பொது சிவில் சட்டத்தை இந்த வரப்போகிற நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலே கொண்டு வந்து நிறைவேற்றி விடுவார்கள்.
பேராபத்து நம்மை சூழ்ந்திருக்கிறது. ஒவ்வொரு கட்சியாக நசுக்கிக் கொண்டே வருகிறார்கள். தெற்கே அவர்கள் பார்த்தால் பயம் வருகிறது. கேரளமும் ஆதரிக்கவில்லை, ஆந்திரமும் ஆதரிக்கவில்லை, கர்நாடகமும் எதிர்க்கிறது. தமிழ்நாடு பலமாக இருக்கிறது. அதனுடைய முதலமைச்சர் தலைமையிலே அவர்கள் வலுவாக இருக்கிறார்கள். தளபதி மு க ஸ்டாலின் தலைமையிலே, அந்த முதலமைச்சருடைய தலைமையிலே வலுவாக இருக்கிறது தமிழ்நாடு. இப்படிப்பட்ட சூழலில் நாம் இவர்களை பகைத்துக் கொள்ளக்கூடாது என்று அவர்கள் நினைத்திருக்கலாம். ஆனால் ராஜபக்சே அழைத்து வரப்போகிறார்களுடன் கருப்பு கொடி காட்டுவோம் டெல்லியிலே, எங்கே நார்த் பிளாக்கு சவுத் பிளாக் முன்னாலே ஒரே நாளில் ஏற்பாடு. இங்கிருந்து ஐநூறு தோழர்கள் ரயிலிலே வந்தார்கள். நூத்தி ஐம்பது பேர் தொண்டர் படையினர். ஐநூறு பேரும் ஒரே மாதிரி கொடி பிடித்துக் கொண்டு அதற்கு முன்னே அங்கே இருக்கக்கூடிய ஐஜியை போய் பார்த்தேன், பார்லிமெண்ட் போலீஸ் ஸ்டேஷன். அவர் என் பெயரை சொன்னவுடன் ரொம்ப மனமகிழ்ந்து, நீங்க என்ன வேணா செய்து கொடுங்க, நீங்க வந்து காலையிலே வந்து நீங்க இது பண்ணிக்கிடுங்க, நான் இங்கதான் இருப்பேன், நீங்க உங்களுடைய படையோட வந்து உங்க கருப்பு கொடியை காட்டுங்க. ஆக கருப்பு கொடி காட்டப்பட்டது. அவர் பஞ்சாப் முதலமைச்சர், அகாலிதளத்தினுடைய தலைவர் பிரகாஷ் சிங் பாதல் என்னிடம் கேட்டார், நீங்கள் கருப்பு கொடி காட்டியதை நான் தொலைக்காட்சியிலே பார்த்தேன் என்று சொன்னார். இந்த துணிச்சல் இங்கே இருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கடந்து சம்பல் பள்ளத்தாக்கின் கொள்ளைக்காரர்கள் உலகிய இடத்தில் ராஜபக்சே எதிர்த்து கருப்பு கொடி காட்டப் போகிறோம் என்று நான் சொல்லி, உங்களிலே பலரும் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடியவர்களும் மொத்தம் எண்ணூறு பேர் நாங்கள் இருபத்தைந்து வாகனங்களிலே, அது நம்முடைய முராத் புகாரி அவர்கள் ஏற்பாட்டில் அந்த வாகனங்கள் கிடைத்தது. இங்கிருந்து புறப்பட்டு சென்றோம். மறுநாள் மும்பை தலைநகராக கொண்டிருக்கிற மகாராஷ்டிரத்துக்குள்ளே நுழைந்தோம். அங்கே இருந்து நான் சொன்னேன், தீட்சா பூமி என்று அழைக்கப்படுகிற அம்பேத்கருக்கு மண்டபமும் சிலையும் எழுப்பிய அந்த இடத்துக்கு நாங்கள் போக வேண்டும் என்று எம்எல்ஏ ஹாஸ்டலையே சரத்பவார் காலி செய்ய சொல்லிவிட்டார். எல்லாம் வைகோவோட வந்தவங்க அந்த எம்எல்ஏ ஹாஸ்டல்ல தங்கட்டும், ஒரு முன்னூறு ரூம் இருக்கு, ஒவ்வொரு ரூம்லயும் ஏசி.
Water bottle, soap, powder, பல்பச, brush ஒவ்வொரு ரூம்லையும் வச்சிருக்காங்க. நம்ம ஆட்கள் நம்ம எந்த காலத்துல போய் எம்எல்ஏவா போய் இருக்க போறோம், நல்லா படுத்து உண்டு நல்லா சாப்பிட்டு நாளைக்கு போய்க்கலான்னு அருமையான சாப்பாடு. அதற்கு பிறகு மறுநாள் இங்கிருந்து ஒரு ஆறு கொடும்பாவிகளை, ராஜபக்சே கொடும்பாவிகளையும் ராஜபக்சே புகைப்பட வண்ணத்தில் அச்சடிக்கப்பட்டவற்றை ஒரு இருநூறையும் கொண்டு போயிருந்தோம். நான் சொன்ன மாத்திரத்திலே ஒரே நிமிடத்திலே தீ வைத்தார்கள். இந்த நாலு உருவ பொம்மைகளும் எரிகின்றன. ராஜபக்சேனுடைய கொடும்பாவி அவருடைய புகைப்படத்தை அதை எல்லோரும் எரிக்கிறார்கள். போலீசார் பார்த்து கொண்டே இருந்தார்கள். அவர்கள் அந்த மூன்று நாளிலே பார்த்து விட்டார்கள். கொளுத்தும் வெயிலிலும் நாங்கள் அந்த சாலையிலே உட்கார்ந்திருந்தோம். என் பக்கத்திலே கணேசமூர்த்தி உட்கார்ந்திருந்தார். இங்கே உட்கார்ந்து முதல் நாள் அவர் தான் சொன்னார். அங்கேயே இருந்தோம். அப்பொழுது குடும்பாவிகள் எரிவதை பார்த்து போலீசார் வந்தார்கள். வேற என்ன வச்சிருக்கீங்களான்னு கேட்டார்கள். ஒன்றும் பயப்படாதீங்க, உங்க முதலமைச்சருக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன். அப்ப சொன்னார்கள், எங்க சீஃப் மினிஸ்டர் சொல்லி அனுப்பியிருக்கிறாரு, vaiko எனக்கு வேண்டிய நண்பர், நீங்க ஏதாவது செய்யக்கூடாததை நீங்கள் செய்து விடாதீர்கள், அவர்கள் என்ன நோக்கத்துக்கு வந்திருக்கிறார்களோ அது வந்து நிறைவேற்றி விட்டு போகட்டும் என்றார். அந்த அந்த நேரத்தில் காஷ்மீரம் கைவிட்டு போகும் என்று நான் நினைக்கவில்லை என்று போய்விட்டது. இப்பொழுது போக போகிறோம், என்ன சட்டங்களை கொண்டு வர போகிறார்களோ தெரியவில்லை. ஆனால் தனிப்பெரும்பான்மை கிடைக்கவில்லை. பாரதிய ஜனதா கட்சிக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கவில்லை. ஆனால் வரப்போகிற தேர்தல்களில் ஜெயிக்காத இடங்களிலும் ஜெயிக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள். அது முதல் குறி தமிழ்நாடு தான். ஆகவே இங்கே நம்முடைய கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு இங்கே தமிழ்நாட்டிலே தலைமை தாங்குகிற நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஆர்வி சகோதரர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஆட்சியும் சிறப்பாக நடக்கிறது. எதிரிகள் கொட்டம் ஒடுக்கப்படுகிறது. நான் ஒன்றை சொல்லிவிடுகிறேன், உங்களை வைத்துக் கொண்டேன், எந்த காரணத்தை முன்னிட்டும் நாங்கள் முதுகிலே குத்துகிற காரியத்தை செய்ய மாட்டோம். எந்த காரணத்தை முன்னிட்டும் இந்த கூட்டணியை விட்டு விலகும் எண்ணம் எவருக்கும் இல்லை.